சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமண தடைகள் நீங்கணும், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை அனுபவிக்கணும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் என்ற சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இது ஒரு எளிமையான பரிகாரமாக தான் இது இருக்கும். அதைத்தான் நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போறோம். இதை முழுவதும் கேட்டு பயனடைந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலையில நீ எழுந்ததும், அதாவது சூரிய உதயம் ஆகுது இல்லையா, அப்பொழுது இதை செய். அப்போ என்னால எழுந்துக்க முடியலன்னா சூரியன் உதயம் மாறி 2 மணி நேரத்துக்குள்ள இதை செய்யணும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, பிடித்தவரை காதல் திருமணம் செய்ய இதை செய்யுங்க. அதாவது கொஞ்சமா ஒரு சொம்பு தண்ணியில ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை கலந்து அந்த மஞ்ச தண்ணியை வீட்டுக்கு வெளியே வந்து சூரியனை பார்த்து அந்த சொம்புல இருக்க தண்ணியை சூரிய தேவனை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு உங்க வேண்டுதலையும் நினச்சிக்கிட்டு சூரிய தேவனுக்கு அந்த தண்ணியை கொடுக்கிற மாதிரி இந்த தண்ணியை கையை மேலே தூக்கி அந்த மஞ்ச தண்ணியை சூரியனை பார்த்து ஊட்டிட்டு வாங்க. அதாவது தரையில ஊத்திட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு வரும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், சாய்பாபாவின் அருளால், சூரிய பகவான் அருளால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேர்வீர்கள். பிடித்த மணவாளனோடு ஒன்று சேர இதை கண்டிப்பா ட்ரை பண்ணீங்கன்னா மனசார வேண்டிக்கிட்டு கண்டிப்பா இது கை கொடுக்கும். இந்த பரிகாரம் நல்ல பலனும் கொடுக்கும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டு வாங்க, அதுக்கான மாற்றம் உங்களுக்கு உடனே தெரியும். இதை நீங்க செஞ்சுட்டு வர நீங்க உங்களுக்கான பலனை உடனே கண்கூடா காண்பீங்க. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.